வணக்கம். தூக்கம் வராமல் அவஸ்தையாக இருக்கா? இன்சோம்னியான்னு சொல்லுவாங்க. தூக்கம் இல்லாத ஒரு வியாதி அது. எத்தனை மனசில் ஸ்ட்ரெஸ்ஸு, அழுத்தம், மன அழுத்தம், பாரம், பிரிவு, துயரம், எத்தனையோ காரணம் இருக்குது இல்லையா நம்மளால் தூக்கம் வராமல் இருக்கிறதுக்கு. இப்போ இதுக்கு ஒரு முத்திரையோட துணையை தேடலான்னா ஒரு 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 நாள் ஒரு ஒரு முத்திரை போட்டேன். ஒன்று நித்திரை முத்திரை ஒன்று ஒரு நாள் சொன்னேன், இன்னொரு நாள் புத்தி முத்திரை சொன்னேன், இன்னொரு நாள் வந்து பரிவர்த்தனை முத்திரை அல்லது சயன முத்திரைன்னு சொன்னேன். இது மூணுத்தையும் சேர்ந்து தொகுப்பாக இப்போ கொடுக்கலான் இருக்கேன். அதாவது முதல் முத்திரை நித்திரை முத்திரை. நித்திரை முத்திரைங்கிறது வந்து ரெண்டு முத்திரையோட ஒரு காம்பினேஷன். ஒன்று வந்து பைரவ முத்ரா, இப்படி ஒரு கை கீழே ஒரு இன்னொரு உள்ளங்கை அது மேலே வச்சு இந்த வலது உள்ளங்கை மேலே இருக்கிறது வந்து பைரவ முத்ரா. இது வந்து ஞான முத்ரா. இடது ஆனால் போ ரெண்டு கைகளிலும் ஆள்காட்டி விரல் கட்டை விரலோட நுனியை தொட்டு இதை தொட மேலே இப்படி வச்சுட்டு உட்காந்துருந்தா ஞான முத்ரா, விஸ்டம் முத்ரா, புத்தி கூர்மைக்கும் அறிவுக்கும் ரொம்ப உகந்த முத்திரை. இதை ரெண்டுத்தையும் கம்பைன் பண்ண போகிறோம். எப்படி பண்ண போகிறோம்? இடது கையில் பைரவ முத்ரா, வலது கையில் நித்திர முத்ரா இப்படி வச்சுட்டு நம்ம இதை வந்து நெ சோலார் பிளெக்சஸ் கிட்ட, மணிப்பூர சக்கரத்துக்கிட்ட வச்சுட்டு ஆழ்ந்த மூச்சு விட்டு ஒரு ஐந்து நிமிடம் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஒரு நாளைக்கு அஞ்சுலேருந்து பதினஞ்சு நிமிடம் இதை ப்ராக்டிஸ் பண்ணால் நல்லா நிம்மதியாக தூக்கம் வரும். ரெண்டாவது முத்திரை, அது பேர் புத்தி முத்திரை ஒன்று. இதுக்கு என்ன பண்ண போகிறோம்? இந்த ஆட்காட்டி விரலை கட்டை விரலோட அடியில் கொண்டு போய் வைக்க வச்சுட்டு மற்ற மூணு விரல்களையும் பின்பக்கம் ஒன்று ஒன்று தொடுற மாதிரி வச்சுக்கிட்டா இது பேர் புத்தி முத்திரை ஒன்று. இது நம்ம மைண்டை மனசை வந்து அமைதிப்படுத்தி தூக்கம் வர வைக்கும், நம்மளுடைய ஸ்பிரிச்சுவல் க்ரோத்தையும் வளரும். மூணாவது முத்திரை இதில் செய்ய போகிறது நம்ம பேரே சயன முத்திரை. மூன்று நாள் இந்த முத்திரையை செஞ்சால் போகிறோம், தூக்கம் இல்லாமை அந்த ஒரு வியாதியாக இருக்கு இல்லையா, இன்சோம்னியா, அது பறந்துடும். இதை செய்யறது இன்னமும் ரொம்ப எளிது, ஒன்றுமில்லை. எல்லா விரல்களையும் இடது கை விரல்கள் இப்படி மூடிக்குது, வலது கை நாலு விரலும் மேலே இருக்குது. தம்பு வந்து இடது கை கட்டை விரலுக்கு கீழே, வலது கை கட்டை விரல் போகுது. இதுதான் சயன முத்திரை. இந்த முத்திரை இருபதுலேருந்து முப்பது நிமிஷம் செஞ்சால், மூணு நாள் செஞ்சால் தூக்கமின்மை போயிடும். இந்த மூணு முத்திரையிலையும் சேர்ந்து அருமையாக தூங்க பழகுங்க. இந்த முத்திரை வந்து கடைசி முத்திரை சொன்னாலே இது திடீர்னு கெட்ட கனவு வர்றது, திடீர்னு தூக்கத்துலேருந்து படார்னு எழுந்து பயந்து போய் எழுந்து உட்கார்றது, அது எல்லாம் போயிடும். சயன முத்திரை, புத்தி முத்திரை, நித்திர முத்திரை மூன்றுத்தையும் சேர்ந்து நிம்மதியாக தூங்குங்கள். பை.